வணக்கம். உங்களை அகண்டம் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்று எப்படி இருக்க வேண்டும்? இந்த கேள்வி நம் எல்லோர் மனதிலும் தினமும் எழ வேண்டிய ஒரு கேள்வி. நாம் நாளைக்காக ஓடுகிறோம், எதிர்காலத்திற்காக சேமிக்கிறோம். ஆனால் இன்று நாம் எப்படி இருக்கிறோம் என்பதில்தான் நம் ஒட்டுமொத்த ஆரோக்கியமே ஒளிந்திருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? டாக்டர் எட்வர்ட் பாச் எழுதிய ஹீல் தை செல்ஃப் புத்தகம் நாம் ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு மிக அழகான ஒரு வழிகாட்டுதலை தருகிறது. அந்த புத்தகத்தின்படி நாம் இன்று எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? முதலாவதாக, சுதந்திரமாக இருங்கள். டாக்டர் பாச் என்ன சொல்கிறார் என்றால், நம்மில் பலருக்கு வரும் நோய்க்கு காரணம் நாம் அடுத்தவர்களின் வாழ்க்கையை வாழ்வதுதான். அவர் என்ன நினைப்பாரோ, இவர் என்ன சொல்வாரோ என்று பயந்து பயந்து நம்முடைய ஆன்மா விரும்பாத விஷயங்களை செய்யும்போதுதான் நம் உடலுக்குள் முரண்பாடு வெடிக்கிறது. அது நோயாக மாறுகிறது. அதனால் இன்று நீங்கள் செய்ய வேண்டிய முதல் மாற்றம், உங்கள் ஆன்மா என்ன சொல்கிறதோ அதை கேளுங்கள். அடுத்தவர்களின் கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒரு பொம்மையாக இருக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை கப்பலுக்கு நீங்களே கேப்டனாக இருங்கள். இரண்டாவதாக, மகிழ்ச்சியாக இருங்கள். இது கேட்பதற்கு எளிதாக தோன்றலாம். ஆனால் மகிழ்ச்சி மட்டும்தான் நோயை விரட்டும் மிகச்சிறந்த மருந்து. கவலை, பயம், சோர்வு இவை எல்லாமே நோயின் நண்பர்கள். ஆனால் மகிழ்ச்சி என்பது இறைவனின் சக்தி. நீங்கள் எப்போதெல்லாம் மனதார சிரிக்கிறீர்களோ, எப்போதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை ரசிக்கிறீர்களோ, அப்போதெல்லாம் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி பன்மடங்கு அதிகரிக்கிறது. டாக்டர் பாச் சொல்வது போல, நாளை வரும் துன்பத்தை நினைத்து இன்றே வருந்தாதீர்கள். நிகழ்காலத்தில் முழு மகிழ்ச்சியோடு வாழுங்கள். மூன்றாவதாக, அன்பாக இருங்கள். நமக்கு ஏன் உடல்நிலை சரிகிறது என்றால், நமக்குள் இருக்கும் சுயநலம்தான் காரணம். எனக்கு வேண்டும், எனக்கு மட்டும் வேண்டும் என்ற எண்ணம் நம்மை இறுகச் செய்கிறது. ஆனால் இன்று ஒரு மாற்றத்தை முயன்று பாருங்கள். உங்களைத் தாண்டி மற்றவர்களுக்காக சின்னதாக ஏதாவது ஒரு உதவி செய்யுங்கள். அது ஒருவேளை உணவாக இருக்கலாம், அல்லது ஆறுதலான ஒரு வார்த்தையாக இருக்கலாம். பிறருக்கு உதவும் போது நம் மனம் விரிவடைகிறது. அந்த விரிந்த மனநிலையில் நோய் தங்காது. கடைசியாக, அமைதியாக இருங்கள். வாழ்க்கையின் அவசரங்களில் தினமும் ஒரு ஐந்து நிமிடமாவது தனிமையில் அமைதியாக அமருங்கள். உங்கள் ஆன்மா உங்களிடம் பேசத் துடிக்கிறது. ஆனால் உங்கள் மனதின் இரைச்சலில் அது உங்களுக்கு கேட்பதில்லை. அந்த அமைதியில்தான் உங்களை குணப்படுத்தும் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. ஆகவே நண்பர்களே, இன்று எப்படி இருக்க வேண்டும்? சுதந்திரமாக, மகிழ்ச்சியாக, அன்பாக மற்றும் அமைதியாக. இப்படி வாழ்ந்து பாருங்கள். நோய் என்பது உங்கள் நிழலை கூட நெருங்காது. உங்கள் உடலும் மனமும் புத்துணர்ச்சியோடு இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். வாழ்க்கையை அதன் முழுமையான அர்த்தத்தோடு வாழ்வது எப்படி என்று தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அகண்டம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.